விசில் சத்தமா?
ராமநாதபுரம் மாவட்டம் கொடிக்குளம் கல்பனாச்சர் MRP பிரபாகரன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மாடுகிறாங்க, மாடுகிறாங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராகாட்சி அம்மன் துணையோடு ராமநாதபுரம் மாவட்டம் கொடிக்குளம் பிரபாவதி பேபி காலை. அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி. மலம்பட்டி பரத் நினைவு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
அறிவுமிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராக்காச்சி அம்மன் துணையோடு
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கொடிக்குளம் கல்பனாட்சி வருவார் MRP பிரபாகரன் குட்டி பேபிகள் கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி. மலம்பட்டி பரத் நினைவுகள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவுமிக்க வீரர்களா,
ஒரு காலையா இல்லை 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காலையா?
நம்பர் 11
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து.
வேளாங்கப்பட்டி கோக்கனார் மாட்டில் உரிமையாளர் தங்களுடைய தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கொடிக்குளம் கல்பனாச்சேர்ந்த உரிமையாளர் வடமாடு MRP பிரபாகரன் குட்டி பேபி காலை.
அந்த காலை எப்படி அடக்கே தீரோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மல்லம்பட்டி பாரத் நினைவு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு ஐந்து அறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
6 9 18 நரிகளுக்கு பெருமை சத்திரவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா?
இல்லை 6 9 வீரர்களா?
கட்டுடல் வேணியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா கொண்ட வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வெட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து வாழ்வா?
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் மாநாடு ஏற்பட்ட துணையோடு வேளாங்கப்பட்டி கோல்கோனார் வரை மாட்டிற்கு எஸ் சவுந்தரபாண்டி ஏ நாகராசு சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். சவுந்தரபாண்டி நாகராஜ் சார்பாக வெற்றி பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஐந்து அறிவு படைத்த ஒரு காளையா?
இல்லை 6 9 வீரர்களா?
கட்டுடல் வேணியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
இல்லை ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்த பார்வா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்ட வீர் குறைந்த ஏங்கோ
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ
தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட வஞ்சி விரட்டா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நடைபெற்றது.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள் காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடம் நிறைவேற்றன. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்காச்சி அம்மன் திருவேடி ராமநாதபுரம் மாவட்டம் கொடிக்குளம் பிரபாகரன் கோபி காலை. அந்த காலை எப்படி மடக்கே தீரும் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மல்லம்பட்டி பாரத் நினைவுகள் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா?
இல்லை 6 அடிபடுத்த 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா இந்த
வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த சுற்று நிகழ்ச்சியிலே வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருத வலுசுவன் காலை, அந்த காலை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரம் தலைவர் கூர்பாக மோ சூரக்குடி அதியமான் படியான் காளை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அம்மன்பட்டி வாசுகியம்மாள் துணையோடு அப்பு நண்பர்கள் ஐயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நண்பர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் என்ற அஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ ஐயனார் உய்யவந்தாரம்மன் குழு சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு திருப்புவனம் சங்கையா கோவில் சிங்கங்காளி சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம்
ராக்காச்சி அம்மன் தலைமையில் ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கொடிக்குளம் கல்பனா சேர்ந்த ஒருவர் MRP Prabha அவர்களது குட்டி பேபி காலை வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய தீர்வன ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை விரட்டி எடுத்த வீரமங்க வேளாச்சர் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா. தூக்கக்கயிறு முத்தமிட்ட மாமன மருதுபாண்டி புகழ் ஓங்கிட.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti
Bharat நினைக்குழு போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தரம் படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 6 அடி படுத்த 9 பழங்காட்டு நரிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வண்டவாசி சக்கந்தி ஆட்டநாயகன் காதல் மன்னன் கமல் மற்றும் வண்டவாசி ஆட்டநாயகன் தவக்காய் என்கின்ற தினேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 51 சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருதவர் சிவன் காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனவர்ப்பர் துணையோடு சந்தி வீரன் வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் 10 நிமிஷம், கடைசி.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீட்டியடைகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையினை சிறப்பான காலையா,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்டாமுடி தினேஷ் சார்பாக, சதீஷ் சார்பாக, தரிசிக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வண்டவாசி சக்கந்தி ஆட்ட நாயகன் காதல் மன்னன் வாசி ஆட்ட நாயகன் தவக்காலை என்கின்ற தினேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK நவனிகுழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா, வானத்து வானவிலை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரை நோக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காலையின் ஆட்டாமா,
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு வீரம் தீராது என்பதற்கு இணங்கா
அம்மன் பனையூர் மண்ணுதா எங்க ஊரு,
வீரகாளி அம்மன் அருளால் ஆடுது வாரு திரு, அதை கண்டு அசந்து போய் நிற்குது வாரு பக்கத்து ஊரு. திறந்து மிக்க மக்கள் மத்தியில் திமிழ் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்தீரா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களின் கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்காச்சி அம்மன் துணையோடு ராமநாதம் கொடிக்குளம் பிரபாகர் தேவி காலை. அந்த காலை எப்படி மடக்கே தீரமல் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Bharat நினைவுகள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் சங்கராபுரம் பேச்சியம்மாள் துணையோடு பையூர் NNK ரமணிகுரு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஆறுவட்டகை நாடு வேளாங்கப்பட்டி கோலார் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் சேர்த்திடவா?
சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
ராக்காச்சி அம்மன் துணையோடு ராமநாதபுரம் மாவட்டம்.
லாஸ்ட் ஃபார் 5 கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க,
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்காச்சி அம்மன் துணையோடு ராமநாதபுரம் மாவட்டம்.
அப்போ முட்டதாண்டா இண்டிவிஜுவலா காலில் முட்டா எம்டி முட்ட முட்டக்கூடாது. விதிமுறையை பின்பற்றுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, கொடிக்கர மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காலையா, அச்சுடல் மேனியா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
வகலிடப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். சீட்டு அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவுமிக்க வீரர்களா,
ஒரு காளையா இல்லை 9 வீரர்களா,
கட்டுரை வேணியா, கருமை நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா
ஐயாரந்த வீரமா,
என்ற லிங்கத்தின் ஆட்டாவா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே,
எம்டி முட்ட முடியாது, இண்டிவிஜுவலா கால முட்டிங்க. எத்தனை முட்டையா இண்டிவிஜுவலா கால முட்டிங்க, எம்டி முட்ட முடியாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவது காலையின் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
எங்க சோர சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை.
லேசாக மருத்துவ நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் வி மலம்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா?
ராமநாதபுரம் மாவட்டம் தேடி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 6 அறிவுறுத்த 9 பணங்காட்டு நர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஓக்க மருந்து ஆக்கம ஓக்கம வள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு லாஸ்ட் பார் 3 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடம் சிறப்பு பரிசாக இந்த காளையின் முன்னாள் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் பையூர் கோட்டை பில்டர்ஸ் உரிமையாளர் பாக்கியராஜ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் அக்கிரம் மேசி பசும்பொன் நலச்சங்கம் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசு.
மேலும் வண்டவாசி ஆட்ட நாயகன் நடனமங்கையினுடைய கதாநாயகன் தவக்காலை என்கின்ற தினேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஐயனார் குழு சார்பாக 101 சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் சங்கையா கோவில் சிங்கங்காலை சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் சிவகங்கை மாவட்டம் அழகு பாண்டியவர் ரோஜாகாலை உரிமையாளர் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு கடைசி ஒரே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
எங்க பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலிட்டால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ராமநாதபுரம் மாவட்டம் கொடிக்குளம் கல்பனாச்சர் MRP பிரபாகரன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.